கலஞ்சனோ களங்க ஏற நமேனோ கழஞ்ச மாயன் தர சுமே களஞ்ச சுகந்த மாஞ்சானே களஞ்ச சுக்ச பழக்கான பத்து காலானு கழஞ்ச பத்தஞ்சாயோடு மாரிய கழக மாரி குடான களஞ்ச கழஞ்சனோ கழஞ்ச ஏற நமசேனோ கழஞ்ச நாயாண்டா கழஞ்ச பொஞ்சட பரியாரா புத்தத புத்தாண்டா கழஞ்ச பேரிட படியாரா கை கடலுக்கு போட்ட பாடே நரமன் புத்தாண்டா கழஞ்ச அக கட்ட பாடாயே நாயுத புத்தாண்ட கழஞ்ச ಕಳಂಜನು ಕಳಂಜ ಹೇರನ ಮಹೇನು ಕಳಂಜ ಸುಕಂತ ಮಾಗೆ ಕಳಂಜ ಸುಕಂತ ಬಳಕೆ ಆ ಪುಟ್ಟ ಪುತ್ರ ಮನೆ ಮಾರಿ ಉಳೆ ಪ್ರಭಾಕಿಂದು ಪಟ್ಟೆ ಸಮುದ್ರ ಕೊಂಡು ಪಾಡಿ ಕಳಂಜನೂ